Hello friends, வணக்கம் and welcome to Karthikha Channel K C ஃபேமிலியன்ஸ்க்குலாம் special hi. சிம்பிளாக நம்ம வீட்டில் எப்படி krishna jayanthi கொண்டாடணும் அப்படின்றது தான் நீங்கள் பார்க்க போறீங்க. எங்களுக்கு அது வழக்கம்லாம் கிடையாது. ஷர்வின் குட்டி இருக்காரே அப்படின்றதுக்காக வருஷம் வருஷம் செல்ல குழந்தைக்காக நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஷர்வினுக்கும் கொஞ்சம் krishnar மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ சிம்பிளாக வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Happy morning friends. Morning வந்து பிரேக்ஃபாஸ்ட் சிம்பிளாக முடிச்சுக்கிட்டோம். அன்றைக்கி ஷர்வன் குட்டிக்கு ஸ்கூல் லீவ் தான், உங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். சிம்பிளாக லஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருண்டை குழம்பு தான் பிளான் பண்ணியிருந்தேன். தனியாக சைட் டிஷ்லாம் தேவையில்ல, அந்த உருண்டையே வச்சு சாப்பிட்டுக்கலாம் தொட்டுக்கிறதுக்கு. சூடான பேனில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு, சோம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா இடிச்சு சேர்த்துக்கிட்டேன். சோம்பு தூள் ஒரு மூணு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் தாராளமாக. ரெண்டு தக்காளி பழம் சேர்த்து உப்பும் சேர்த்து சுருள சுருள வதக்கிக்கிறேன். ஆக்சுவலி வெங்காயம் சேர்க்கும் போதே பூண்டும் சேர்த்துருக்கணும்னு நான் மறந்துட்டேன். ஆனால் அரிஞ்சு அங்கே வச்சிருந்தேன்னா அப்புறம் தட்டி நான் தனியாக வதக்கி தான் இதில் சேர்த்தேன். ஒரு நாலுல இருந்து அஞ்சு பல்லு பூண்டு நீங்கள் வெங்காயம் சேர்க்கும் போதே தட்டி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணுல இருந்து நாலு ஸ்பூன் பெரிய ஸ்பூன்ல சேர்த்துருக்கேன். புளி வந்து சின்னதாக ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். தக்காளி நான் வந்து கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால புளி வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டேன். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்குள்ள நான் இங்கே பூண்டை தட்டி எண்ணெயில் ஒரு தாளிப்பு தாளிச்சு இதில் சேர்க்குறேன். முன்னாடியே சேர்த்துக்கோங்க, அப்பதான் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அரைமுடி தேங்காவை ஸ்கின்னை பீல் ஆஃப் பண்ணிட்டு நல்லா வழுவழுன்னு விழுது அரைச்சா தண்ணி ஊற்றி ஒரு கிணத்துல ஊற்றி வச்சிருந்தேன். கொஞ்சம் அடியெல்லாம் செட்டில் ஆயிருக்குமா, மேலட்டு நம்ம அதை ஊற்றிக்கலாம். அடியில் செட்டில் ஆயிருக்கிறத நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடலாம். ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சிருந்த கடலை பருப்பை நான் அரைச்சி வச்சிருக்கேன் உருண்டை பிடிக்கிறதுக்காக. அதுக்கு ஒரு பவுல்ல ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலைய பொடியை நறுக்கி சேர்த்திருக்கேன். நாலு பல் பூண்டு தட்டி சேர்த்திருக்கேன். பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கி சேர்த்துட்டு சோம்பு தூள் ஒன்றரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச கடலைப்பருப்பை நான் ரெண்டு ட்ரிப்பா அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரிப் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்து ஒரு ட்ரிப் போட்டிருக்கேன். தேங்காய் துருவல் அரை மூடி தேங்காவோடது நான் சேர்த்திருக்கேன். தேங்காய் இந்த தேங்காய் இந்த உருண்டைக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும். யூஸ்வலி இது கூடயே ரெண்டு மூணு கை முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணி செய்வோம். பட் இன்னைக்கு krishna jayanthi அப்படின்றதுனால முருங்கைக்கீரை கசப்புன்னு நான் சேர்க்கல. நல்லா கெட்டிமா உருண்டையா பிடிச்சு நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கக்கூடிய குழம்புல இதை ஆட் பண்ணிடலாம். தனியா வேக வச்சு டீப் ஃப்ரை பண்ணிலாம் ஆட் பண்ண வேண்டாம், டேரக்டா நம்ம குழம்புல ஆட் பண்ணிடலாம். அது உதிர்ந்துலாம் வராது. ஏன்னா இது கூட குழம்பு மிளகாய் தூள், தேங்காய் துருவல், சோம்பு தூள் இதெல்லாம் நம்ம தூளை ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஒரு பைண்டிங் கிடைச்சிரும். அண்ட் கடலைப்பருப்பும் நல்லா ஊற வச்சு திக்கா கோர்ஸா அரைச்சிருக்கிறதுனால நல்லா கெட்டிமா பிடிச்சுக்கும். நல்லா கொதிச்சுட்டு இருக்கும் போது உருண்டையை உள்ள போடணும். போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அதை டிஸ்டர்ப் பண்ணாம அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். சூப்பரான உருண்டை குழம்பு தயாராயிடும்.
சமையல் முடிச்சாச்சு. பெரிய எந்த சமையல்லாம் கிடையாது, சிம்பிளா இன்னைக்கு சமையல் பண்ணிக்கிட்டோம்.
ஏன்னா krishna jayanthi இல்லைங்களா, பூஜை வேலைலாம் இருக்கு அப்படின்றதுனால. ஸோ சாதம் வந்து இங்க பரிமாறியிருக்கேன். நல்லா வேர்த்து விறுவிறுத்து போச்சு. சமையல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. முதல்ல சாப்பிட்டுட்டு மற்ற வேலையை பார்ப்போம்னு பசி. உருண்டை உடையாம எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. நம்ம சைட் டிஷ்லாம் எதுவுமே செய்யல. அக்கா வீட்ல இருந்து புடலங்காய் பொரியல். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க பாருங்க, அக்கா வீட்ல இருந்து இது வெண்டைக்காய் சாம்பார். நாங்க எல்லாரும் இங்க உட்காந்து டிவி பார்த்துட்டே ஷேர் பண்ணி சாப்பிட போறோம். சாப்பிட்டு கிஃப்ட் முடிச்சுட்டு ஈவினிங்கா தான் நாங்க krishna jayanthi செலிப்ரேட் பண்ண போறோம். சாப்பிட்டுட்டு மூவி பார்த்துட்டு நான் vlog வந்து ஈவினிங்ல இருந்து கண்டினியூ பண்றேன், பார்க்கலாம்.
A few moments later.
இங்க பாரு, என்ன பாரு டே, இங்க பாரு, இங்க கிட்ட வேண்டாம், லைட்டா எழுச்சி நில்றா. டேய் யாரா அவன்? யாருப்பா நீனு?
எனக்கே தெரியாது.
உனக்கே தெரியாதா?
Krishna, லிட்டில் krishna, krishna என்ன சொல்லிக்கிறான் தெரியுமா அப்படின்வாங்களே, கிருஷ்ணாடா.
கிருஷ்ண
இது கொஞ்சம் டூ மச்சா இருக்குல்ல, சூட் ஆகல.
ரொம்ப டூ மச்சா இருக்கு அவருக்கு. ஜமீன்தார் மாதிரி இருக்காரு.
ஆ
இது சூட் ஆகுது.
இது சூப்பர் சுட்ட உனக்கு டே.
அவர் சிம்பிளா தான் இருப்பாரு கிருஷ்ணர்ல.
ஆமா,
இல்லாட்டி தலைக்குள்ள போயிடுமா என் மண்டைக்கு?
எத்தனை
முத்துமணி நிறைய தான் போட்டுட்டு இருப்பாரு அவரு.
முத்துமணி காதலே போட மாட்டார். ஆனா அவன் சிரிக்கிறான் பாரு.
அசிங்கப்பட்டாரு காசு.
டேய், ஏதோ பழைய படத்துல எல்லாம் மாட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கடா.
ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு இவன் இதெல்லாம் போட்டுக்க ஒத்துக்குவானா?
நான் என்ன சொல்றேன், போட்டு விட்டுறலாம்டா, போட்டு விட்டுறலாம்.
ஐயா எனக்கு வேணாம் அப்படின்பான். பெருசாயிடுவான், வளர்ந்துருவான்.
ஏய் செம்மையா இருக்கடா.
ஆ, இது மட்டும் லைட்டாக இருக்கு.
எனக்கு வாட்டம் இல்லையா, இழுத்து பிடிச்சி போட்டேன்னா. இங்க பாருங்க, பொட்டு பாக்கெட் எத்தனை வச்சிருக்கேன் நான்.
நான் போட்டு போட்டுமா?
பொட்டு பாக்கெட்டா?
ம்
நான் போட்டுக்கணுமா?
இம்மா ஃபேன்சி ஸ்டோர், ஃபேன்சி ஸ்டோரே உள்ளதாம்மா இருக்குது.
ஆனா இது எந்த பொட்டையுமே நான் யூஸ் பண்றதே கிடையாது. ஆமா,
தோடு கொஞ்சம் சின்னதா போச்சு போல இருக்கே கார்த்திகா. ஆ
இங்க பாருங்களேன், பொட்டு எவ்வளோன்னு இருக்கு, காதுல கம்மல் எவ்வளவு பெருசு இருக்கு, குழந்தைங்களுக்கு கம்மல் எவ்வளவு பெருசு குத்து வச்சிருக்காங்க பாருங்களேன்.
ஷர்வன் குட்டிக்கு இந்த ட்ரெஸ் டைட் ஆயிடுச்சு. ஜியோ அன்னைக்கு வேஷ்டி சட்டை போட்டிருந்தாங்க. ஈவினிங் தான் பூஜை பண்றோம் அப்படின்றதுனால எங்களுக்கு நிறைய டைம் இருந்தது. ஸோ அழகா மூணு பேருமே ரெடி ஆகிறதுக்கு நிறைய டைம் இருந்துச்சு. ஷர்வன் குட்டிக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு இருந்தோம். ஜி இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்கிட்டு வந்திருந்தாங்கல்ல, அதை தான் வச்சிருந்தோம். அதுக்கே நிறைய எக்ஸ்டென்ஷன்லாம் பின்னாடி கட்டுற மாதிரி இருந்தது. அந்த கிரீடம்ல நானே தான் அந்த ஃபெதர் வந்து எவ்வளோ லென்த் வேணும்னு பார்த்து கட் பண்ணிட்டு அதை நான் ஒட்டி வச்சிருந்தேன் அந்த கிரவுண்ட்ல. எங்க வீட்டு கிருஷ்ணர் அழகா ரெடி ஆயிட்டாரு. ஆறு மணிக்கு மேல பொறுமையா பூஜை பண்ணலான் இருந்தோம். அக்கா வீட்டுல பூஜைக்கு போய் பூஜையில சாமியெல்லாம் பார்த்துட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு அப்புறம் அக்கா எல்லாம் வந்ததுக்கப்புறம் ராகேஷ்லாம் வந்ததுக்கப்புறம் சேர்ந்து சாமி கும்பிடலான் இருந்தோம். ஸோ நிறைய டைம் இருந்துச்சா கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். சாமி அறையும் அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்கேன், நான் அதெல்லாம் காட்டுறேன்.
கோலம் சிம்பிளாக தான் நம்ம வீட்டில் போட்டிருக்கோம். வாசலுக்கு வெளியில முதல்ல ஆரம்பிக்கும் போது அவருடைய வலது கால் இடது கால்னு ஆரம்பிச்சு வர மாதிரி தான் இருக்கணும். உள்ள வரும்போதும் வாசல் கால் தாண்டி வரும்போதும் வலது கால்ல இருந்து தான். ஸோ ரைட் லெக்ல ஆரம்பிக்கிறது தான் நல்லது. ஸோ பாருங்க, வெளியில இருந்து கிருஷ்ணர் அழகா நம்ம வீட்டுக்குள்ள வர மாதிரியே இருக்குல்ல அந்த பாதத்தை பார்க்கும்போது. இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இது நான் போட்டிருக்கிறது இந்த ஹுக் ட்ராப் ஹூக் மாதிரி போடுறது, ஹேர் பின் மாதிரி போடக்கூடிய இயரிங் தான் இது. இது கோல்டு தான். நான் போட்டிருக்க எல்லாமே கோல்டு, இது மட்டும் கோல்டு கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜுவல்லரியில் வரக்கூடியது. இது வந்து ஒரு கடையில் வாங்கினேன். இது எந்த கடையில் வாங்கினேன்னு தெரியல. யூஸ்வலாக இந்த அட்டிகை மாதிரி இது மட்டும் இருக்கும். இது வந்து செயின் மாதிரி போகும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைனாக டிசைன்ஸ் இருக்குது. ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கும். நான் கிளாசிக்கல் டான்ஸ் பண்ணும்பொழுதுலாம் இந்த மாதிரி ஜுவல் செட்ஸ்லாம் நான் வந்து போட்டிருக்கேன் என்னோட பர்ஃபார்மன்சஸ்க்குலாம். அந்த ஞாபகம் வந்துச்சு. ஸோ சிம்பிளாக ஏதாவது வீட்டில் வந்து பூஜை பண்ணும்போது இது நல்லா இருக்கும். அதுவும் இந்த மாதிரி கோல்டு சாரி கட்டி ஜரி பார்டருக்குலாம் அழகாக இருக்கும்னு நினச்சேன். சிம்பிள் சில்க் காட்டன் சாரி தான் போட்டிருக்கேன், பட்டு சாரிலாம் போடல. இந்த சாரிக்கும் அது அழகாக இருக்கிற மாதிரி இருந்தது. இது ட்ரெடிஷ்னலாக போட்டிருக்கிறதுனால இதில் என்கிட்ட கோல்டு வந்து மேட்ச் பண்ணுறது பெரிய ஜிம்கீஸ் தான் இருக்குது. பட் இது குட்டி ஜிம்கியாக இருந்தாலும் அதில் கல் இருக்குது பாருங்க, இதுலேயும் கல் இருக்குது பாருங்க. ஸோ அதனால இந்த ஹேர்பின் ஜுவல்லரி வந்து அடிக்கடி போடுறதே இல்லை, அப்படியே எடுத்து உள்ளேயே வச்சுட்டு இருக்கிறதுனால சரி இன்னைக்கு போட்டுடலாம் அப்படின்னு போட்டேன். பெரிய ஜிம்கியாக போட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்திருக்கும். பட் சிம்பிளாக தான், இன்னைக்கு பெரிய மேக்கப்லாம் கூட இல்லை, பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ சிம்பிளாக இருக்கிறதுனால சிம்பிளாக இந்த மாதிரி போட்டுட்டேன். கோல்டு வளையல் மட்டும் போடாமல் இன்னைக்கு கண்ணாடி வளையலும் போட்டிருக்கேன். இந்த கண்ணாடி வளையலுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. ஒன்று இதுக்கு மேட்ச் ஆனது ஒன்று வரலட்சுமி நோம்புக்கு அம்மனுக்கு வச்சு படைச்ச வளையல் இது. ஸோ இன்னைக்கு இது சாரியோட இது போட்டது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஃபங்க்ஷன் இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்காக சலங்கை வச்ச கொலுசும் சலங்கை வச்ச மெட்டியும் போட்டுட்டேன். இன்னைக்கு நான் நடந்து வரும்போது அழகா வீடு முழுக்க சத்தமா இருக்கு பாருங்க. ஸோ அந்த மாதிரிதான் இருக்கு. எங்க வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்தாச்சு. வந்து அழகா திரும்பி உட்காந்துட்டாரு. எப்பவுமே பாதம் போடும்போது பிகினர்ஸ்க்காக சொல்லிடுறேன், வாசலுக்கு வெளியில இருந்து நம்ம வந்து பாதம் வச்சிருப்போம். ஃபர்ஸ்ட் ரைட் கால்ல இருந்து உள்ள வர மாதிரி இருக்கணும். வந்து ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட்னு வந்து இப்படி நடந்து வர மாதிரி இருக்கணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் அங்க உட்காந்து காலுக்கு ரெண்டுத்தையும் கீழே வச்சிருக்க மாதிரி இப்படி பார்த்த மாதிரி இருக்கணும். கிழக்கு பார்த்து கிருஷ்ணரை உட்கார வச்சுட்டு பாதத்தை இந்த பக்கம் திருப்பி போட்டிருக்கணும். ஸோ அவர் வந்து வந்து உட்காந்துட்ட மாதிரி கணக்கு. பாதம் இங்க எப்படிக்கா திரும்பியாச்சு அப்படின்னாக்கா சில பேர் அப்படியே நடந்து நேரா சாமி ரூம்குள்ள போற மாதிரி அப்படியே விட்டுருவாங்க. நமக்கு இப்படி இப்படி போய் இப்படி திரும்பி சாமி இப்படி உட்காந்துட்ட மாதிரி அந்த மாதிரி நம்ம வந்துட்டு கணக்கு வச்சு நம்ம போட்டுக்கணும். தெரியாம நீங்க பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் இதை வந்து நீங்க மாத்திக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சது இது ஒன்று சொல்லிடுறேன். ஸோ இப்போ விளக்கு வந்து மேலே ஏத்தியாச்சு. கீழே வந்து அகல் விளக்கு மட்டும் வச்சிருக்கேன். பெரிய குத்து விளக்குலாம் நான் எடுக்கல. நான் கிருஷ்ணருக்கு அழகா அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி குட்டியாக அந்த அகல் விளக்கே போதும் அப்படின்னுட்டு வெள்ளி அழகு அகல் விளக்கோட நான் விட்டுட்டேன். ஸோ இன்னைக்கு அஞ்சு விளக்கு தான். மேலே மேலே மூணு விளக்கு ஏற்ற போகிறோம், கீழே ரெண்டு விளக்கு ஏற்ற போகிறோம். சாமிக்கு வந்து கீழேயும் விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம வந்து பிரசாதம் பரிமாறிடலாம். வாங்க பார்க்கலாம்.
ஜரிகை வச்ச பிளவுஸ் பிட் இருந்தது, அதை தான் அழகாக பின்னாடி பேக்ட்ராப்பாக போட்டுட்டு பூவில் தோரணம் மாதிரிலாம் போட்டிருந்தேன். அழகாக மாலெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி பிளேட்லலாம் டெக்கர் பண்ணி அதில் வந்து கிருஷ்ணரை உட்கார வச்சாச்சு. வெண்ணெய் பானைக்குள்ளேருந்து கையை விட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தார் அந்த கிருஷ்ணர். அழகாக இருந்தார். சாமி கும்பிட்டுடலாமா? இலை முன்னாடி நாள் ஈவினிங்காக வாங்கிட்டு வந்ததுனால கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. மார்னிங் பார்க்கும்போது நல்லா தான் இருந்தது, படைக்கும் போது பார்க்கும்போது தான் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருந்தது. ரொம்ப டைம் ஆயிட்டதுனால சரி படைச்சிடலாம் இதே வச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் படைச்சிட்டோம். பால், வெண்ணெய், லட்டு, ரவா லட்டு, அதிரசம், கெட்டியாக வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண தயிர், பொரி மிக்ஸ் பண்ணி போடுவோம்ல, அவல், பொரி, உடச்சக்கல்ல, வெல்லம் அதெல்லாம் சேர்த்து செய்வோம்ல, அதுவும் அங்கே வச்சுருக்கேன். சீடை, கை முறுக்கு, முள்ளு முறுக்கு, தட்டை, ஸ்வீட் சீடை, இவ்வளோதான். இதெல்லாம் நம்ம பரிமாறியாச்சு.
அலைபாயுதே கண்ணா ஆ அலைபாயுதே கண்ணா என் மனமலைபாயுதே. உன் ஆனந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா என் மனமலைபாயுதே.
லைனா ஏதோ ஒரு கட்சி கொடியில கலர்ல இருக்கு, யாராவது பார்த்தா இந்த கட்சியா நீனு அந்த கட்சியா நீன்னு கேட்க போறாங்கன்னாரு. எந்த கட்சியா இல்ல, சாமி கும்பிட்டுருக்கோம், இதுல எல்லாம் கொண்டு வந்து என்ன கட்சி, வெளில இருக்கிறவங்க கேட்க வேணாம், இவர் ஒருத்தரே போறோம் கிளப்பி விட்டுருவாரு. இந்த கிருஷ்ணனுக்கு இது முடியலையா, கண்ணாடி போட்ட கிருஷ்ணன்.
இந்த கிருஷ்ணன் என்ன சொல்றான் இப்ப?
எனக்கே தெரியாது.
இதெல்லாம் மாட்டிட்டு இதெல்லாம் மாட்டிட்டு எப்படிதான் இருந்தாங்களோ.
எனக்கே தெரியாது.
டேய் நீ வந்து பாகுபலி படம்லாம் பார்த்தல, அதெல்லாம் இதெல்லாம் மாட்டிட்டு இருப்பாங்க, பாய்ஸ்லாம் அதை போட மாட்டாங்கன்னா krishna போட்டிருப்பாருடா, பாகுபலி படம்லாம் பார்த்தல நீ அப்படின்னு சில ரெஃபரன்ஸ் எல்லாம் சொன்னாக்கா அவன் சொல்றான், என்னால இதெல்லாம் மாட்டிட்டே இருக்க முடியல, அவ்வளோ ஜுவல்ஸ் போட்டு அவங்களாம் எப்படிதான் இருந்தாங்களோ, அவங்க இவ்வளோ பெரிய கிரீடி
பக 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 பாகுபலி
இவ்வளோ பெரிய கிரீடம்லாம் வர போட்டிருப்பாங்க. நிஜமாவே நினைச்சே பார்க்க முடியல. அந்த காலத்துல கரண்ட்லாம் வேற கிடையாது, எப்படி இருந்தாங்கன்னே.
விசிறிடுவாங்க.
விசிறி விடுவாங்க,
விசிறி விடுவாங்க. ஐயா போருக்கு போகும்போது விசிறியோட ஓடுவாங்களா?
அதுக்கு வேற ட்ரெஸ் போட்டுப்பாங்க, ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, உடம்புலாம் நல்லா வலுவா இருக்கும், இயற்கையா காத்து வரும், நல்லா இருக்கும். இந்த ஆ இந்த மாதிரி மாசு மாசு மாசெல்லாம் கிடையாது.
இயற்கை நல்லா இருந்துச்சு அப்போ, கிளைமேட் நல்லா இருந்துச்சு, மாசு கிடையாது.
ம் சரி ஓகே, நம்மளோட krishna jayanthi பத்தி
எஸ், எங்க வீட்டுல கிருஷ்ணர் பிறந்து அழகா திக்கு திக்குன்னு தவழ்ந்து வந்து எங்க வீட்டுல உட்காந்துட்டாரு. சந்தோஷம், வெண்ணெய் சாப்பிட்டாரு.
வெண்ணையும் சாப்பிட்டாரு.
இப்ப நாங்கெல்லாம் சேர்ந்து வெண்ணெய் சாப்பிட போறோம். லட்டு ஸ்வீட் எல்லாம் அவருடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணி நாங்கள்லாம் ஸ்வீட் பலகாரம்லாம் சாப்பிட போகிறோம். நீங்களும் நல்லா செலிப்ரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லுங்க. எங்கள் வீட்டு கிருஷ்ணாவோட எங்கள் ஷர்வின் குட்டியோடைய சேர்ந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தியை செலிப்ரேட் பண்ணதுல ரொம்பவே சந்தோஷம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள். இந்த சிம்பிளான குட்டி vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த vlogல நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த vlogல நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருக்கு. அண்ட் கிச்சன் மேக் ஓவரும் பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட் வீடியோலயும் அதை பத்தி நான் நிறையா விஷயங்கள்லாம் ஆட் பண்ணியிருந்தேன். போக போக நான் ஒன்று ஒன்றா செய்கிறத ஒரு ஒரு vlogல ஆட் பண்ணிட்டே இருக்கேன். அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோவில் ஏதாவது யூஸ் பண்ண விஷயங்கள் ஏதாவது தேவை அப்படின்னாக்கா நான் யூஸ் பண்ணுற நம்ம வீட்டில் இருக்க எல்லா ப்ராடக்டோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். வேணுன்றவங்க நீங்கள் அங்கே செக் பண்ணிக்கலாம். அக்கா இதோட லிங்க் கொடுங்க, அதோட லிங்க் கொடுங்கன்னு கேட்குறீங்க. மோஸ்ட்லி எல்லாமே அமேசான் ஸ்டோர் பேஜ் ஆஜி, அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும்.
ம்.
அதில் நான் யூஸ் பண்ணுற எல்லா ஃபேவரட் ப்ராடக்ட்ஸோட லிங்க்கும் இருக்கும். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்க்கலாம். அங்கே இல்லைனா அவுட் ஆஃப் ஸ்டாக்ல இருக்கும். இல்லை கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசிச்சமைக்கு நன்றி. Thank you so much for வாட்சிங் friends. Take care, tata,
Take care. Tata.
Bye.
bye.